ஜெய் ஸ்ரீ மாத்திரை நமக ஜெய் குருது ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆணி மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த ஆணி மாதம் என்னைக்கு பிறக்குது அப்படின்னா ஏன்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதம் வந்து பிறக்குது திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக தான் இருக்க போகுது ஏன்னா சுக்ரன் பத்தாம் இடத்துல இருக்கார் பதினொன்று கூடையர் பத்தில் இருக்காரு இது ஒரு நல்ல அம்சம் அதே மாதிரி நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய இவ்வளோ நாளாக நீச்சமாக இருந்துச்சு இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது அது போக வந்து ராகு அஷ்டமத்தில் இருக்குது இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் சனி ஒன்பதாம் இடத்துல இருக்குது இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்போம் பன்னெண்டில் வந்து புதனும் சூரியனும் குருவும் மூணு கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க இந்த பன்னெண்டாம் இடம்ங்கிறது விரயம் மட்டும் கிடையாது இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஸோ இந்த மாதம் வந்து உங்களுக்கு தொழில் ரீதியாக ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம் ஆனால் நீங்கள் தொழில் ரீதியாக நிறைய விஷயங்கள் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய ஃபேமிலி அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் பண்ணுங்க ஏன்னா உங்களோடதுல தொழில்ஸ்தானம் எப்படி இருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கா அப்படிங்கறத பண்ணுங்க நான் சொல்றது எல்லாமே பொது பலன்கள் தான் சொல்றேன் ஸோ ஆனால் இன்வெஸ்ட் பண்றதுக்கு இந்த மாதம் சூப்பரான மாதம் ரெண்டு குடையவர் பன்னெண்டுல இருக்காரு அப்போ வந்து ஒரு இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா ஒரு நிரந்தரமான வருமானம் வர்றதுக்கு உண்டான அமைப்பு நூத்துக்கு இரநூறு சதவீதம் இருக்கு ஆனாலுமே உங்களோட ஃபேமிலி அஸ்ட்ராலஜரையும் கன்சல்ட் பண்ணிக்கிறது நல்லது அதே மாதிரி குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு தொழில் ரீதியாவோ அல்லது உத்தியோக ரீதியாவோ பன்னெண்டு குடையவனுடைய பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டில் குரு சேரும்போது என்ன அப்படின்னா வெளிநாட்டு யோகம் அப்படிங்கிறது இருக்கு அதனால தொழில் ரீதியாவோ அல்லது உத்தியோக ரீதியாவோ படிப்பு ரீதியாகவோ கடகராசிக்காரங்க வெளிநாடு வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் நூறு சதவீதம் இருக்கு நீங்கள் வந்து பிஸ்னஸ் வந்து இப்போ ஒரு பக்கம் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் ஃப்ரான்ச்சைசிஸ் போடுறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்குது ரெண்டாம் இடத்துல செவ்வாய் வந்து கேதுவோடு சேர்ந்துருக்காரு பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருங்க கோவம் கோபம் வந்து டக்கு டக்குன்னு வார்த்தைகளை விடுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும் பதினொன்று கூடவர் பத்தில் இருக்கிறதுனால தொழில் மூலிமா நல்ல லாபங்கள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது இந்த மாதம் உங்களுக்கு நல்ல லாபம் சுபங்கள் வரதுக்குண்டான அமைப்பு இருக்குது அது போக ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கார் இவ்வளோ நாளாக உங்களுக்கு பட்ட கஷ்டங்கள் எல்லாமே போதும் நிறைய விஷயங்கள் அந்த கஷ்டங்கள் இருந்து மீண்டு வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே கடக ராசிக்காரங்க வந்து நல்ல நிர்வாக திறமை படைத்தவர்கள் தான் நீங்கள் வந்து கட்டாயம் இந்த இருந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும் நீங்கள் வந்து அஷ்டமத்தில் உங்களுக்கு ராகு இருக்கு ஆனால் அதெல்லாம் பயப்பட வேண்டாம் நிறைய பயந்தாச்சு ரெண்டு வருஷம் இனிமேல் எதுக்குமே பயப்பட வேண்டாம் பொதுவாகவே கடகராசி சிக்கி நிறைய பேர் வந்து நிறைய நல்ல பலன்களை சொல்றதில்ல ஆனா நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க ரெண்டாம் இடத்துல கேது இருக்கு வார்த்தைகளில் கவனமாக இருந்தாலே போதுமானது உங்களுடைய உழைப்பு அந்த உழைப்பை நீங்க நம்பும் பட்சத்தில் எல்லாமே வெற்றி அடையும்ங்க அஷ்டமத்தில் சனி வந்தாலும் சரி ராகு வந்தாலும் சரி அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிரகங்கள் ஒருபோதும் வந்து தீமையை செய்ய மாட்டார் நீங்க என்ன விளைவை செய்யறீங்களோ அதுக்குண்டான விளைவைத்தான் அவர் கொடுப்பாரு நீங்க ஒரு செயல் செய்கிறீங்க நல்ல விஷயங்களாக இருந்தால் நல்ல கெட்ட விஷயங்களா இருந்தால் கெட்டது அவ்வளோதான் சிம்பிள் பொதுவாகவே கடக ராசிக்காரங்க இயல்பாக மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியவங்க ஆனா உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா ஃபேமிலிக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க உங்களை அதாவது உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது தெரியாது உங்களுக்கு ஆனா அடுத்தவங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு என்ன தேவை உங்களுடைய குழந்தைகளுக்கு என்ன தேவை ஹஸ்பண்ட்க்கு என்ன தேவை ஒய்ஃபுக்கு என்ன தேவை அக்காக்கு என்ன தேவை தங்கச்சிக்கு என்ன தேவை இந்த மாதிரி தெரிஞ்சு செயல்படக்கூடிய நபராக நீங்க இருப்பீங்க உங்களுக்காகவும் வாழை பழகிக்கணும் சுவர் இருந்தால்தான் சித்திரம் விரக முடியும் சோ உங்களோட மனசுல சந்தோஷம் இருக்கணும் அப்பதான் நீங்க இன்னும் சந்தோஷமா உங்களோட குடும்பத்தை கவனிச்சுக்க முடியும் உங்களுடைய தேவை உங்க குடும்பத்துக்கு இருக்கு சோ இதெல்லாம் வந்து எதுக்காக சொல்றேன் அப்படின்னா அஷ்டமத்தில் ராகு இருக்குது ஸோ அதை நினச்சி நினச்சி டிப்ரெஷன் ஆகாதீங்க எல்லா விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது அப்படிங்கிற இதுக்கு வந்துடுங்க பொதுவாகவே நல்லாயிருக்கு கடகராசிக்கு இனி எதுக்குமே பயப்பட தேவையில்லை இந்த மாதம் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால அப்படியே வெளிநாடு வெளிமாநிலம் டூராவது போயிட்டு வாங்க மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும் பொதுவாக உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் அப்படின்னா என்ன அட்வைஸ் கொடுக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படின்னா தியானம் பண்ணுங்க நீங்கள் சந்தோஷமாக இருங்க சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை அத்தனையுமே செய்யுங்க அது தவறே கிடையாது நீங்க சந்தோஷமா இருந்தாதான் எல்லா விஷயமும் உங்களை சுத்தி இருக்கவங்க எல்லாருமே சந்தோஷமாகும் உடனே கடகராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்க மற்றவங்களோட சந்தோஷம் தான் என் சொல்கிறது எனக்கு புரியுது ஆனால் உங்களோட சந்தோஷம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் க ஆயுள்ய நட்சத்திரக்காரங்கள் நல்ல திறமைசாலிகை அந்த திறமையெல்லாம் இந்த மாதம் யூஸ் பண்ணுங்க கோச்சாரத்தில் புதனும் குருவும் ஒன்று சேருது அது பன்னெண்டாம் இடத்துல அப்போ வந்து என்னன்னா ஒரு நல்ல இயக்கத்துக்கு நல்ல நல்ல பெரிய உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாசம் உங்களுக்கு கட்டாயம் இருக்கு தொழில ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த மாசம் ஆரம்பிக்கலாம் ஆனா தாராளமா ஆரம்பிக்கலாம் தொழில நல்ல லாபம் உண்டான அமைப்புகள் இருக்கு லாபஸ்தான அதிபதி எங்க போயிருக்காரு தொழிற்சானத்துக்கு போயிருக்காரு தொழில் இருக்கார் கோச்சாரத்தில் அப்போ கட்டாயம் லாபம் வந்தே தீரும் அதுவும் உற்பத்தி சார்ந்த தொழில்கெல்லாம் சூப்பர் நீங்கள் உற்பத்தி சார்ந்து ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸாக இருந்துச்சுன்னா நல்ல லாபம் கொள்ளை லாபம் அப்படின்னே சொல்லலாம் அந்த அளவுக்கு நல்ல வருமானங்கள் வரும் நிரந்தரமான வருமானம் வரும் நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாயும் வருமான ஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துருக்கனால ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்புகள் இருக்குது நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் கட்டாயம் உண்டு இவ்வளோ நாளாக நீங்கள் ஏற்றுமதி இறக்குமதி செய்யணும் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டு கிளியராக இல்லாமல் இருக்கும் இந்த மாதம் ட்ரை பண்ணுங்கள் டக்குன்னு கிடச்சிரும் மிகப்பெரிய லெவலில் யோகம் அப்படிங்கிறது இருக்குது நீங்கள் என்ன நினச்சாலும் அதை வந்து சிரமம் பார்க்காம கொஞ்சம் வந்து ட்ரை பண்ணிட்டீங்கன்னா அது சக்ஸஸ் எல்லாம் முடியும் காரிய சித்தி உங்களுக்கு இந்த மாதம் உண்டு விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் காரிய சித்தி ஆகணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் சித்தி விநாயகர் வழிபாடு யாரெல்லாம் பண்ணுறீங்களோ அவங்க எல்லாருக்குமே காரிய தடை இருந்துச்சுன்னா கட்டாயம் அந்த காரியத்தடை நீங்கிரும் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா யமகண்டம் செவ்வாய் வரக்கூடிய யமகண்ட நேரத்தில் கணபதிக்கு ரெண்டு தீபம் போடணும் அதுவும் தேங்காய் எண்ணெயில் அதில் வெள்ளருக்கு திரியை யூஸ் பண்ணுங்கள் இந்த பரிகாரம் செஞ்சால் கட்டாயம் உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனையுமே தீரும் முக்கியமாக செல்வ வளம் அப்படிங்கிறதுல தடை இருக்காது செல்வ வளம் உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு நீங்க உழைக்கிறீங்க அந்த உழைப்புக்கேத்த பலன் அந்த வருமானம் அந்த பணம்ங்கிறது உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு ஏதாவது ஒரு இடையில தடை இருந்துச்சுன்னா அந்த தடையை போக்குறதுக்கு உண்டான பரிகாரத்தை தான் நான் சொல்றேன் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கற நல்ல ப்ரொமோஷன் கிடைக்குங்க வந்து இவ்வளவு நாளா நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு விஷயம் தானாக தேடி வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது கிடைக்கிறதுக்கு உண்டானது உயிர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளும் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் கேது சேர்ந்திருக்கு கவனமாக இருக்கணும் உங்களுடைய பேரை சொல்லி யாராவது ஏதாவது மிஸ்யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு ஸோ இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் வந்து நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவர் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் கேதுவோடு சேர்ந்திருக்கனால உங்களோட பேரை யூஸ் பண்ணி யாராவது மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு விதிமீறல்கள் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அதனால உத்தியோகத்தில் இருக்கவங்களாக இருந்தாலும் சரி பிஸ்னஸில் இருக்கவங்களாக இருந்தாலும் சரி கட்டாயம் கவனம் அப்படிங்கிறது தேவை கேது சேர்ந்திருக்குனாலே நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனம் இல்லைன்னா ஒரு சிக்கலில் கொண்டு உங்களை சிக்க வச்சிரும் நீங்கள் வேலை பிஸியில் அலட்சியத்தில் இருந்திருப்பீங்க அது வேறு பக்கம் போய் சிக்கிரும் அதனால் கவனமாக இருங்க வண்டி வாகனங்களை போகும்போது கட்டாயம் கவனம் தேவை வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இல்லை அப்படின்னா ஏதாவது ஆப்போசிட்டில் வரவங்க ட்ரிங்க்ஸ் போட்டு தண்ணி அடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு தான் அது பிரச்சனையாகும் நீங்கள் நிதானமாக போங்க இந்த காலகட்டத்தில் செவ்வாய் அஷ்டம பார்வையாக சனியை பார்த்துட்டு இருக்காரு ராகுவை பார்க்கறாரு அதனால் கவனமாக இருங்க எலும்பு மஜ்ஜை பல் இந்த மாதிரி விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா உடனடியாக மருத்துவரை கன்சல்ட் பண்ணிட்டு ஆலோசனை பண்றது நல்லது பெரிய விஷயங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க ஏன்னா பல்லெல்லாம் எல்லாம் வந்து சொத்த பல்லு அதனால பல் வந்து சாதாரண பல்லு வழி நீங்க நினைக்கக்கூடாது அது உயிர்கண்டம் வரைக்கும் போயிடும் அதனால பல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் வரும் அதே மாதிரி ரத்த காயம் உண்டான வாய்ப்புகள் இருக்கு அதனால கவனமாக இருங்க தாயாருக்கு சர்ஜரி இந்த மாதிரி இருக்கு தந்தையோடைய சொத்துக்கள் உண்டான அமைப்பு இருக்கு பொதுவாகவே சொத்து சேர்க்கை உண்டு வீடு உண்டான அமைப்புகள் வருது வண்டி வாகனங்கள் இருக்கு வாங்கிறது பன்னெண்டாம் இடத்துல குரு சுப செலவுகள் அதிகமாக இருக்கும் சுப விரயங்களை ஏற்படுத்திக்கங்க அது ரொம்ப நல்லது ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு என்ன விஷயங்களை அந்த விஷயங்களில் பண்ணுங்க அதுதான் நல்லது மிகப்பெரிய லெவல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு பெண்களை பொறுத்த இது சூப்பரான மாதம் நீங்கள் நினச்ச விஷயங்கள்லாம் சாதிக்கக்கு உண்டான அமைப்பு இருக்குது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடியது ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் வீடு கட்டுறதுல ஏதாவது தடை இருக்குது அப்படின்னா வாஸ்து நாள் நம்ம சொல்லிகிட்ருப்போம் அந்த நாள் அன்னைக்கு பூஜை பண்ணுங்கள் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வீடு கட்டுறது டிலே ஆகிறது வீட்டில் ஏதாவது தோஷங்கள் இருக்குது அத்தனையுமே நிவர்த்தியாகும் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு ஆளினால் ஒன் அந்த எல்லாமே நிவர்த்தியாகும் நாலாம் இடத்தை குரு பார்க்குது அதனால இந்த பரிகாரத்தை செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் பொதுவாகவே கலைத்துறை சம்பந்த பெண்கள் வந்து என்னன்னா ஒரே ஒரு விஷயத்துல இருக்கணும் குடும்ப விஷயத்துல குடும்பத்தில் அனுசரித்து நடக்கணும் பெண்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும் கணவன் மனைவியிடையே அனு அனுசரிப்பு அப்படிங்கிறது இந்த குரு வந்து உங்களுக்கு ஆறு ஆறாம் அதிபதி ஆகிறாரு அதே மாதிரி ஒன்பதாம் அதிபதி ஆகிறாரு அவர் பன்னெண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு குரு பார்வை வந்து குடும்பஸ்தானத்துக்கு இல்லாம கணவன் மனைவியிடையே வந்து ஒற்றுமைகள் வந்து ரொம்ப இதாக இருக்கு செவ்வாயும் கேதுவோடு சேர்ந்திருக்கனால கணவர் வந்து தேவையில்லாம ஆங்ஸைட்டி ஆகிறது அதனால கணவன் மனைவியிடையே சண்டை வரது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு தான் இருக்கு ஆனால் நீங்க கவனமாக இருங்க வார்த்தைகளில் நிதானமாக இருந்துட்டாலே பிரச்சனைகள் தவிர்க்கப்படும் செவ்வாய்க்கு போது கோவப்படுத்தி விடுறது பிளட் ப்ரெஷரை அதிகமாக்கி விடுறதே ஆப்போசிட்டில் இருக்க ஆளுங்க அதாவது உங்கள் வீட்டுக்காராக இருந்தாலும் சரி கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி இதைத்தான் செய்வாங்க குடும்பத்தில் இருக்கவங்க உங்களுடைய கோவத்தை தூண்டி விடுறதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ எல்லா வேலையும் செய்வாங்க ஆனால் பொறுமைய கையாள்ந்தா உங்களுக்கும் நல்லது குடும்பத்துக்கும் நல்லது அவ்வளோதான் நான் சொல்லுவேன் உடல்நிலையில் கவனமாக செலுத்துங்க கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு நல்ல முன்னே நிறைய வாய்ப்புகள் வரும் மிகப்பெரிய லெவல்ல கொண்டான அமைப்பு இருக்கு அரசியல்வாதிகளுக்கு நல்ல யோகம் தரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம் செவ்வாய் வந்து சிம்ம ராசியில இருக்காரு கேதுவோட அப்ப இயக்கங்கள் எல்லாத்துக்குமே வந்து தலைமை பொறுப்பில் உங்களுக்கு வந்து இப்போ ஒரு அங்கீகாரம் வழங்கலாம் மிகப்பெரிய லெவலில் உங்களோட உழைப்புகள்லாம் அங்கீகரிக்கப்படலாம் உங்களுக்குன்னு ஒரு பெரிய பதவி கொடுக்கலாம் உயர் அதிக உயர் ஆட்கள் அதாவது உயர் இடத்துல இருந்து உங்களுக்குன்னு ஒரு போஸ்டிங் வந்துடும் பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் மீடியா சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது மிகப்பெரிய லெவலில் ஆகிறது எலெக்ஷன் இந்த மாதிரி வைக்கிறாங்கன்னா அதில் ஜெயிக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் இருக்குது உங்களுக்கு அதே மாதிரி அரசாங்க அதிகாரிகளாக இருந்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் மாற்றங்கள் இருக்குது ப்ரொமோஷன் கிடைக்கிறது வெளி மாநிலம்கெலாம் வே வெளி ஊருக்கு வெளி மாவட்டங்களுக்கெல்லாம் போகிறதுக்கு உண்டான அமைப்பு டிரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்பு நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே கடக ராசிக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்